வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுவையான மோர் குழம்பு வந்து எப்படி செய்கிறோங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மோர் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து தனியா. இது எல்லாத்தையும் வந்து மூணையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறினத்துக்கு பிறகு இப்போ வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கு பிறகு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கும் பிறகு பார்த்திங்கன்னா காரத்துக்காக காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதுக்கும் பிறகு பார்த்திங்கன்னா இஞ்சி இஞ்சி சேர்த்ததுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்ததுக்கு பிறகு இப்போ வந்து இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து தயிரை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு அரை லிட்டரு தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. தயிரை வந்து நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா வந்து விஸ்கு வச்சு அடிச்சுக்கலாம். அல்லது வந்து மிக்சி ஜாரில் கூட மாற்றி நம்ம வந்து நல்லா கெட்டி இல்லாமல் ஏடு இல்லாமல் வந்து நல்லா அடித்து எடுத்துக்கணும். இப்போ அடித்து எடுத்து வச்சதுக்கு பிறகு இப்போ அது கூட என்னென்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன். அதுக்கும் பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். சேர்த்ததுக்கு பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாமே, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு பிறகு இப்போ அந்த கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கழுவி அதையும் இது கூட ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கெட்டி இல்லாமல் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இப் இப்போ கடாய் வச்சு ஒரு நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து இப்போ என்ன இதில் வந்து சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தான் நான் இப்போ வந்து சேர்க்குறேன். வெண்டைக்காய் அல்லது வந்து வெண்பூசணி இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து வெண்டைக்காய் தான் வந்து சேர்த்துக்கிறேன். பிஞ்சு வெண்டைக்காய் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அது வந்து இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நல்லா வதக்கிக்கணும். வெண்டைக்காய் வந்து ரொம்ப கருக்க கருக்க வே வறுக்காமல் ஓரளவுக்கு வந்து இந்த எண்ணெயிலே வதங்குற அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கு பிறகு நம்ம கலந்து வச்சுருக்க நம்ம வந்து தயிரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ தயிருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது வந்து ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம வந்து ரசத்தை வந்து எப்படி கொதிக்க விடாமல் இப்படி நுரைச்சிக்கிட்டு வர்றப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோமோ அதே மாதிரி வந்து இந்த மோர் குழம்பையும் வந்து நுரைச்சி வர்றப்பவே வந்து ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விடக்கூடாது. இந்த சைடெல்லாம் பப்புள்ஸ் வர்றப்பவே அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. சின்ன சின்னதாக பப்புள்ஸ் வந்தோடனே நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணதுக்கு பிறகு இப்போ கடாய் வச்சு இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து காஞ்சதுக்கு பிறகு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கு பிறகு இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மோர் குழம்பு, அதில் வந்து இதை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கல்யாண வீட்டு மோர் குழம்பு வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த அரைச்சி விட்டுருக்க மசாலா தான். அது வந்து இந்த தேங்காய், சீரகம், இஞ்சி இதெல்லாம் வந்து அவங்க சேர்த்து அரைச்சி அதில் இருந்து கலந்துப்பாங்க. அதுதான் இந்த மோர் குழம்போட சீக்ரெட்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மோர் குழம்பு வந்து. இது மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மோர் குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.